ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல ஒரு 10 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய kadalaimaavusambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு காய்கறிகள் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதே நேரத்தில் பருப்புமே நம்ம கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். வாங்க இந்த சுவையான idli sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி மட்டும் இல்லை, பொங்கல், தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் செய்கிறதுக்காக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை குக்கரில் சேர்த்துட்டு கழுவி எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இது காரம் அதிகமாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு 2 விசில் விட்டால் போதும், டக்குன்னு வெந்துடும். இப்போ நான் வைக்கிற அளவு ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ 2 விசில் விட்ட பிறகு நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எல்லாமே நல்லா வெந்துட்டு, பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதுனால ரொம்ப விசில் விட வேண்டாம். அப்புறமா நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்மாஷர் இல்லைன்னா நம்ம கரண்டியை வச்சு கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். நான் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை கொதிக்க விடணும். இந்த நேரத்தில் நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதை இப்போவே சேர்த்துக்கலாம். நான் முதல்ல உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்துட்டு நான் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா கெட்டியாகணும். இப்போ கடைசியாக நான் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இது இறக்கிக்கிறேன். இப்போ இந்த சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு சேர்த்துக்கிறேன். அதோட முழு உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம காஞ்ச மிளகாய் 2 எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சாம்பாரில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். சுவையான கடலை மாவு idli sambar ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.